இளம்குரல் பவுண்டேஷன் சார்பில் சிங்கப்பெண்ணே விருது வழங்கும் நிகழ்ச்சி. உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு இளம்குரல் பவுண்டேஷன் சார்பில் இளம்குரல் சிங்கப்பெண்ணே விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை கொளத்தூர் பகுதியில் உள்ள SRM grand ஹோட்டலில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு இளம்குரல் பவுண்டேஷன் சார்பில் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த மகளிருக்கு சிங்கப்பெண்ணே விருது வழங்கும் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. இளம்குரல் பவுண்டேஷன் தலைவர் இளம்குரல் சுரேஷ் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த அரசு பள்ளி ஆசிரியர்கள், அறிவியல் கண்டுபிடிப்பாளர், மாமன்ற உறுப்பினர், கிராம வார்டு உறுப்பினர், தெருக்கூத்து கலைஞர், நாதஸ்வர கலைஞர், கல்லூரி பேராசிரியர், சமூக ஆர்வலர்கள், கல்வி ஆர்வலர்கள், கலைத்துறை சார்ந்தவர்கள், தொழில் முனைவோர்கள் என 25 மகளிர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு இளம்குரல் சிங்கப்பெண்ணே விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பிரபல சின்னத்திரை நடிகை பிரேமி வெங்கட் அவர்கள், இளம்குரல் தலைமை ஆசிரியர் சமூக சேவகர் ஆர். கோபாலகிருஷ்ணன் அவர்கள், இளம்குரல் தலைமை ஆசிரியர் மருத்துவ சேவகர் ஆர். நரேஷ்குமார் அவர்கள், அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் மாநில தலைவர் ஐயப்பன் அவர்கள், காவல் ஆய்வாளர் ராஜேஷ் பாபு அவர்கள், காவல் ஆய்வாளர் அருள்மணி மாறன் அவர்கள், காவல் உதவி ஆய்வாளர் அபர்ணா அவர்கள், இளம்குரல் முதன்மை ஆசிரியர் சமூக ஆர்வலர் பொற்செல்வி ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த மகளிர்களுக்கு இளம்குரல் சிங்கப்பெண்ணே விருது வழங்கி கௌரவித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், மகளிருக்கான உறுதிமொழி ஏற்பு நடைபெற்றது. இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள், அரசியல் சினிமா பிரமுகர்கள், இளம்குரல் பவுண்டேஷன் மாநில மாவட்ட நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
மேலும் இந்த நேரத்தில் இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சிக்காக வருகை தந்துள்ள நல்லாப்பிள்ளை.
சார், ஒரே நிமிஷம் மேடம். சார், ஒன் மேடம்.
தேவனின் தர்ம எல்லைகள் மாறுகின்றதே.
மேடம், இன்னும் ஒரே போட்டோ. போட்டோ.